ALP aanmeegam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்த்தோன்னா, அட்சய ராசி வந்து கடக ராசியாக போயிட்டுருக்க நபர்கள் வந்து எப்படிப்பட்ட தானங்கள் கொடுத்தா வாழ்க்கையில் ஒரு நல்ல கோட்டீஸ்வர யோகத்தை பெற முடியும், அதே போல் பணக்கஷ்டம் இல்லாமல் ஒரு நல்ல வாழ்க்கையை வளர்ச்சிகரமாக வந்து லீட் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். முதல்ல உங்களோட ஜாதக அமைப்பு, அதாவது ஏஎல்பி முறையில் அட்சய ராசி கடக ராசியாக போயிட்டுருக்கா அப்படிங்கிறத முதல்ல பாருங்கள். ஸோ பார்த்துட்டு என்ன செய்கிறீங்கன்னா, நெல் சம்மந்தப்பட்டது, அரிசி சம்மந்தப்பட்ட பொருட்களை வந்து நீங்கள் ஒருத்தருக்கு, ஏழை எளியவர்களுக்கு ஆகட்டும் அல்லது கோவிலில் கூட அன்னதானம் கொடுக்கறதுக்கு இந்த பொருட்களை கொடுத்து உதவி செய்யலாம். ஸோ இந்த மாதிரி நெல் அரிசியை வந்து நீங்கள் தானமாக கொடுக்குறப்போ மிகப்பெரிய மாற்றம் வந்து உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும். அடுத்து பார்த்தோன்னா பால், தயிர், அதாவது வெள்ளை உணவுப் பொருட்களை நீங்கள் தாராளமாக தானமாக கொடுக்கலாம். அதுவுமே ஒரு நல்ல யோகத்தை தான் வந்து அட்சய ராசியை கடகமாக போயிட்டுருக்க நபர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பொது விஷயங்களை பற்றி ஒருத்தருக்கு எடுத்து உரைக்கிறது, இல்லை பொது பணியில் ஈடுபடுறது, ஸோ இந்த மாதிரி சர்வீஸ் ஓரியன்ட் ஒருத்தங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, ஸோ சோஷியல் சர்வீஸு, இது எல்லாமே வந்து நீங்கள் உதவி மாதிரி செஞ்சீங்கன்னா பணத்தை எதிர்பார்க்காம நிச்சயம் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகி நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். ஸோ ஏஎல்பி முறையிலையும் சரி, பாரம்பரிய முறையிலையும் சரி ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற என்னுடைய காண்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். ஸோ எல்லாமே வந்து ஆன்லைன் கன்சல்டேஷன் மட்டும்தான். வாஸ்து கன்சல்டேஷன்னாலும் சரி அல்லது நியூமராலஜினாலும் சரி, முன்கூட்டியே வந்து எனக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து உடனடியாக பார்க்கணும், அப்படி அர்ஜென்ட் அப்படின்லாம் ஃபோன் பண்ணுறீங்க. ஸோ அப்பாயின்மெண்ட்டுங்கிறது ஒன் டே பிஃபோராக வாங்கிக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து எனக்குமே வந்து உங்களுக்கான டைம் அலாட் பண்ணி வச்சுக்க ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். அட்சய ராசி கடகராசியாக போயிட்டுருக்க நபர்களுக்கு இந்த பதிவை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் உபயோகப்படும். மீண்டும் மற்றொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.